அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று வெள்ளிக்கிழமை கிருத்திகை பிரதோஷ நாள், கார்த்திகை தீபத் திருநாள். அன்று இந்த மூன்று பொருட்களை வாங்கி உங்க பூஜை அறையில் வையுங்கள்னு சொல்லியிருக்கேன். அது என்னென்ன பொருட்கள் அப்படிங்கிறத பத்தி இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்கலாம். இப்போ நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைய நாள் ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு நாள். ஏன்னா வெள்ளிக்கிழமையோடு நம்மளுக்கு கார்த்திகை தீப திருநாளும் வருது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கிருத்திகை நட்சத்திரம், பிரதோஷம், இது எல்லாமே ஒரே நாள்ல நம்மளுக்கு வருது. பொதுவாக வளர்பிறை வெள்ளிக்கிழமையில் சுக்கிர ஹோரையில நாம வாங்கக்கூடிய பொருட்கள்னு நம்ம நிறைய பதிவுல சொல்லியிருக்கோம். ஆனா இன்றைய நாள் மிக மிக விசேஷமானது. இந்த நாள்ல இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மூன்று பொருட்களை வாங்குவதன் மூலமாக செல்வ வளம் பெருகும். எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் வரும், இந்த பொருளை வாங்கிட்டா நம்ம வீட்டுல பணம் அதிகரிச்சிருமா, பணம் வந்து கொட்டிடுமா அப்படின்னு கேட்பீங்க. அப்படி கிடையாது. ஒவ்வொரு விசேஷமான நாட்கள்ல அந்தந்த தெய்வங்களுக்குண்டான பொருட்களை வாங்குவதன் மூலமாக அவர்களின் ஆசீர்வாதம் நம்மளுக்கு கிடைக்கும். அதன் மூலமாக நாம பார்க்கக்கூடிய வேலைகளுக்கு ஏற்ற ஊதியங்கள், பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும். அதனாலதான் ஒவ்வொரு சிறப்பான நாட்கள்ல நாம அதற்குண்டான பொருட்களை சொல்றோம். சரி, இப்போ என்னென்ன பொருட்கள் வாங்கணும் அப்படிங்கிறத நான் இப்ப பார்த்துடலாம். மூன்று பொருட்கள் நான் சொல்லியிருக்கிறேன். இது எது உங்களுக்கு கிடைக்குதோ அதை வாய்ப்பு இருக்கிறவங்க வாங்கி பயன்படுத்திக்கோங்க. சரி, முதல்ல பார்க்கக்கூடியது துவரம் பருப்பு. இந்த துவரம் பருப்பு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தது. இந்த துவரம் பருப்பு வாங்குவதனால் கடன் தீர்ந்து செல்வ வளம் வந்து பெருகும். நாள்பட்ட கடன்ல நிறைய பேர் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. இல்ல ஒருத்தர் வந்து லோன் வாங்கியிருப்பாங்க, அவங்க கிட்ட வந்து திருப்பி கட்ட முடியாம இன்னொரு பக்கம் கடன் வாங்கி அது மாதிரி நிறைய கடன்கள் வந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். இதற்கெல்லாம் காரணம் அவங்களுக்கு முதல்ல பண வரவு வந்து குறைஞ்சு அதன் மூலமாக கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை வந்து உருவாகும். அப்போ நம்மளுக்கு கடன் தீர்ந்து செல்வ வளத்தை பெருக்கக்கூடியது. இன்றைய நாள் கிருத்திகை நட்சத்திரம் முருகப்பெருமானுக்கு உகந்தது. அதனாலதான் நம்ம திருக்கார்த்திகை தீப திருநாளாக நாம வந்து வழிபாடு செய்கிறோம். ஆக இந்த துவரம்பருப்பு உங்களினுடைய வசதிகளுக்கு ஏற்ப கால் கிலோ, அரை கிலோ, ஒரு கிலோ அப்படின்னு உங்க வசதிக்கு ஏற்ப நீங்க வாங்கிட்டு வந்து ஒரு பவுல்ல வந்து அதை கொட்டி பூஜை அறையில அதை வச்சிருங்க. அதுக்கப்புறம் இன்றைய நாள் முழுவதும் அது பூஜை அறையிலேயே இருக்கட்டும். அடுத்த நாள் சனிக்கிழமை அதை நீங்க எடுத்து சமையலுக்கு தாராளமாக பயன்படுத்தி கொள்ளலாம். அதே மாதிரி மகாலட்சுமிக்கு பிடித்த கற்கண்டு இல்லைன்னா மொச்சை, இந்த இரண்டுமே வாங்கி கொள்ளலாம். இது இரண்டுல ஏதாவது ஒன்றை மட்டும்தான் எங்களால வாங்க முடியும் அப்படின்னு சொல்றவங்க இந்த ரெண்டுல ஏதாவது ஒன்று மட்டும் வாங்கினா கூட போதும். ஏன்னா இந்த கற்கண்டு வந்து பாக்கெட்டே வச்சிருப்பாங்க, அந்த டைமண்ட் குட்டி குட்டி கற்கண்டு, அது வந்து ஒரு பத்து ரூபாய் தான் வரும். ஆக ரெண்டுமே கூட நீங்க வாங்கிக்கலாம். ஒரு மொச்சை வந்து ஒரு கால் கிலோ, கற்கண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாக்கெட் அப்படின்ற விகிதத்துல நீங்க வாங்கிட்டு வந்து அதையுமே நீங்க இந்த கற்கண்டை வந்து சாதமா செஞ்சு நெய்வேத்தியமாகவும் வைக்கலாம். இல்லை நீங்க அப்படியே வெறும் கற்கண்டு மட்டும் நீங்க அப்படியே வைக்கலாம். மொச்சை வந்து சுக்கிர பகவானுக்குரிய மொச்சை, அந்த மொச்சை பயிர் வந்து ஒரு பூஜைக்குண்டான தட்டுல பரப்பிட்டு அதற்கு மேல ஒரு அகல் விளக்கு வச்சு நெய்யோ நல்லெண்ணெயோ விட்டு இந்த தீபத்தை நீங்க ஏற்றலாம். இது மொச்சை தீபம். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே சுக்கிரஹோரை நேரத்துல சுக்கிர பகவானுக்கு உகந்த இந்த தானியத்துல நம்ம தீபம் ஏற்றும் பொழுது நிச்சயம் நம்ம வீட்டுல செல்வ வளம் பெருகும். ஏன் அப்படின்னா ஒருவர் ஜாதகத்துல சுக்கிரன் நல்ல ஆட்சி காலத்துல இருந்தால் மட்டுமே அவங்களால காரு, வீடு, பங்களா அப்படின்னு சுகபோகமான ஒரு ஆடம்பரமான வாழ்க்கையை வாழ முடியும். ஆக சுக்கிர பகவானினுடைய அருள் நம்மளுக்கு கிடைக்கணும் அப்படின்னா இந்த மொச்சை தீபம் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே ஏற்றுங்க. அது இன்னைக்குதான் ஏத்தணும் அப்படின்னு நான் சொல்ல வரல. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே நீங்க இன்னையில இருந்து கூட நீங்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். நிறைய பேர் வந்து இந்த மொச்சை தீபத்தை வந்து ஏத்துவாங்க. இந்த மொச்சை தீபத்துக்குன்னே நான் தனியா ஒரு பதிவு கொடுத்துருக்கிறேன், பார்க்காதவங்க அதையும் போய் பாருங்க. இந்த மொச்சை தீபமும் நீங்க ஏற்றி வழிபாடு செய்யலாம். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பிரதோஷமும் இருக்குது. இன்றைய நாள் வந்து சிவபெருமானுக்கு உகந்த நாளும் கூட. ஏன் அப்படின்னா திருவண்ணாமலையில வந்துட்டு ஜோதி ரூபமாய் சிவன விஷ்ணுவுக்கும் பிரம்மனுக்கும் காட்சி அளித்தார் இல்லையா? ஆக அதன் ஒரு பகு ஒரு நாளும் இந்த நாள்ல தான் நடந்தது அந்த ஒரு நிகழ்வும். ஆக சிவனுக்குரிய நாளாகவும் இது இருக்கிறது. இன்றைய நாள் பிரதோஷமும் வருது. ரொம்ப ரொம்ப விசேஷமானது. உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய சிவ ஆலயங்களுக்கு நீங்க வந்துட்டு அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுக்கலாம். தேன், பால், தயிர், சந்தனம், திருநீரு, இது மாதிரி உங்களால முடிந்த பொருட்களை வாங்கி அபிஷேகத்திற்கு கொடுத்துவிட்டு தரிசித்துட்டு வருவது மிக மிக அற்புதமான பலன்களை கொடுக்கும். நீங்க முன்னாடியே இப்போ அபிஷேகத்திற்கு வந்துட்டு நீங்க ஆறு மணிக்கு வாங்கி கொண்டு போகணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா நாலு மணிக்கே நீங்க கொண்டு போய் கொடுத்தாதான் நான்கு முப்பது மணியிலிருந்து ஆறு மணி வரைக்கும் இருக்கக்கூடிய நேரம் பிரதோஷ கால நேரம். அதற்கு முன்னாடி நீங்க அபிஷேகத்திற்கு பொருட்கள் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னா முன்னாடியே நீங்க வாங்கி கொடுத்தாதான் அதை வந்து அவங்க அபிஷேகத்திற்கு பயன்படுத்துவாங்க. அதையும் நீங்க ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இன்றைய நாள் பிரதோஷம் அப்படிங்கிறதுனால ருத்ராட்சம் இப்ப நிறைய வந்து பூஜை சாமான்கள் கிடைக்கக்கூடிய இடத்துலயே கிடைக்குது. ஐந்து முகம், ஆறு முகம், ஒரு முகம், இரண்டு முகம், எது வேணாலும் நீங்க உங்க வசதிக்கு ஏற்ப வாங்கிக்கோங்க. ருத்ராட்சமெல்லாம் எங்களால வாங்க முடியாதுமா அப்படிங்கிறவங்க ஒரு பத்து ரூபாய் கொடுத்து திருநீர் பாக்கெட் வாங்கிக்கோங்க. ஏன்னா இந்த திருநீர் வந்து சிவபெருமானுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தது. ஏன்னா அவர் திருநீரை தான் வந்து உடையாவே அணிஞ்சிருப்பார், சாம்பலை தான் எடுத்து உடல் முழுவதும் பூசி கொண்டிருப்பார். ஆக சிவனுக்கு வந்து இந்த திருநீர் அபிஷேகம் எல்லாம் செய்வாங்க. வாய்ப்பு இருக்கிறவங்க திருநீர் வந்து உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு வாங்கி கொடுப்பது தீராத நோய்களை தீர்க்கும், செல்வ வளத்தை பெருக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். வாய்ப்பு இருக்கிறவங்க கோவிலுக்கும் வாங்கி கொடுங்க. வசதி இருக்குது அப்படின்னா ஒரு ஒரு கிலோ திருநீர் பாக்கெட் வாங்கி கொண்டு போய் அருகில் இருக்கக்கூடிய சிவ ஆலயங்களுக்கு கொடுங்க. அவங்க வந்து அதை பிர மக்களுக்கு வந்து பிரசாதமாகவும் கொடுப்பாங்க, அபிஷேகத்திற்கும் பயன்படுத்துவாங்க. அப்ப அதனுடைய புண்ணியங்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். வீட்லயும் ஒரு பத்து ரூபாய் கொடுத்து திருநீர் வாங்கிட்டு வாங்க. நீங்க சிவலிங்கம் வச்சிருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா இன்றைய நாள் பிரதோஷமும் இருக்கிறதுனால வீட்லயே நீங்க இந்த உங்க கையால திருநீர் அபிஷேகம் செய்யலாம். அற்புதமான பலன்கள் வந்து உங்களுக்கு கொடுக்கக்கூடியது. இப்போ நான் அதுல மூன்று பொருட்கள் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இந்த பொருட்கள்ல உங்களுக்கு என்னென்ன பொருட்கள் கிடைக்குதோ அதையாவது வாங்கிட்டு வந்து உங்க பூஜை அறையில வச்சு பயன்படுத்தி பாருங்கள். நிச்சயம் உங்களுக்கு அற்புதமான பல மாற்றங்கள் கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு நம்ம வாழ்க்கையில எதுவுமே நல்லதே நடக்க மாட்டேங்குது, நானும் சாமி கும்பிடுறேன் விழுந்து விழுந்து, உல டெய்லியும் இருபது மணி நேரம் உழைக்கிறேன், ஒரு பத்து ரூபாய் என்னால மீதி பண்ண முடியல அப்படின்னு நிறைய பேர் புலம்பிட்டு இருப்பீங்க. கண்டிப்பா நம்ம வாழ்க்கையிலையும் நல்ல விஷயங்கள் கண்டிப்பா நடக்கும். அது கொஞ்சம் லேட் ஆகுதே தவிர கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நடக்கும். ஒரு சிலருக்கு சீக்கிரமா நடந்துரும், ஒரு சிலருக்கு ஒரு வாரத்துல நடக்கும், ஒரு சிலருக்கு பத்து நாள்ல நடக்கும். இது எல்லாமே இந்த நாட்கள் ஏன் வித்தியாசப்படுது? அவரை மாதிரிதானே நானும் வழிபாடெல்லாம் செய்யறேன், அவருக்கு மட்டும் சீக்கிரமா நடந்துருது, எனக்கே லேட் ஆகுதுன்னா அவரவர்களினுடைய கர்ம வினைகளுக்கு ஏற்ப வந்து நடக்கும் இந்த நல்ல விஷயங்கள். அதை நீங்க தொடர்ந்து வந்து பூஜைகள் வழிபாடுகள் செய்யும் பொழுது கண்டிப்பா உங்க கர்ம வினைகள் குறைந்து உங்க வாழ்க்கையிலையும் நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். கண்டிப்பா நம்பிக்கையோட செய்யுங்கள், நிச்சயம் கை மேல பலனளிக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.